வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம், மஹிந்த ராஜபக்ஷ விடுத்த பகிரங்க எச்சரிக்கை. தொடரும் கிடுக்குப்பிடி விசாரணைகள், பெக்கோ சமனின் மற்றொரு சகாவும் கைது. பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலனை, இந்தியாவின் அழுத்தம் காரணமா? கைப்பற்றப்பட்ட பல்லாயிரக்கணக்கான கிலோ ரசாயனங்களில் ஐஸ் மூலப்பொருட்கள். பல்வேறு நாடுகளின் தூதுவர்களை சந்திக்கும் ரணில் அனுர அரசை கவிழ்க்க திட்டமிடுகிறாரா என்று அரசியல் ஆய்வாளர்கள் சந்தேகம். தங்க பிஸ்கட்டுகள் கடத்திய பாதுகாப்பு அதிகாரி சிக்கினார். நேட்டோ நாடுகளுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் தற்போதைய சூழ்நிலையில் இன்னுமொரு யுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்றும் மஹிந்த ராஜபக்ஷ எச்சரிக்கை விடுத்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் நிலவிய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததை எண்ணி நான் தற்போது மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் அதை நான் எனது அதிர்ஷ்டமாக கருதுகிறேன். அப்போது என்னுடன் சிறந்த அமைச்சர்களும் சிறந்த இராணுவ தளபதிகளும் உடன் இருந்தனர். அதனாலேயே எங்களால் போரை வெற்றி கொள்ள முடிந்தது. தற்போதைய சூழ்நிலையில் நாட்டில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்பட வாய்ப்பில்லை. எனினும் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்று அவர் தெரிவித்தார். தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பெக்கோ சமனின் மற்றொரு நெருங்கிய கூட்டாளி இன்று கைது செய்யப்பட்டார். முப்பத்தொன்பது வயதான குறித்த சந்தேக நபரை தங்காலை குற்றவியல் பிரிவின் அதிகாரிகள் சூரிய வெபல் வைத்து கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கி ஒன்றும் நாற்பது தோட்டாக்களும் இருநூற்றி ஐம்பது கிராம் கெரோயின் போதைப் பொருளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் சூரியவெவ போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதோடு ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். நேற்றைய தினம் பெக்கோ சமனின் நெருங்கிய கூட்டாளி ஒருவர் எம்பிலிப்பிட்டிய பகுதியில் வைத்து துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எல்லை நிர்ணய செயல்முறையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் ஏற்பட்ட முட்டுக்கட்டையை சமாளிக்க பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக அறிய முடிகிறது. புதிய எல்லை நிர்ணய செயல்முறை சிக்கலானது நீண்ட காலமாக இருப்பதால் அடுத்த தேர்தலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் சட்டத்திற்கு மாற்றுவதற்கான திட்டம் பரிசீலனையில் இருப்பதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. பழைய முறையின் கீழ் கடைசி முறையாக அதை நடத்துவது குறித்து நாங்கள் பரிசீலித்து வருகிறோம். இது எல்லை நிர்ணய செயல்முறையை முடிக்கும் நேரம் கொடுக்கும். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாகாண சபை சட்டத்தின் கீழ் தேர்தல்களை நடத்த முடியும் என அந்த தகவல் தெரிவித்துள்ளது. மாகாண சபை தேர்தலை மேலும் தாமதமின்றி நடத்த அரசாங்கத்தின் மீது அழுத்தம் அதிகரித்து வருகிறது. அதிகார பரவலாக்கலை அர்த்தமுள்ளதாக மாற்றுவதற்காக முன்கூட்டியே தேர்தல் நடத்த வேண்டும் என இந்தியாவின் முக்கிய குழு வலியுறுத்துவதால் அரசாங்கத்தின் மீது அழுத்தம் அதிகரித்து வருவதாகவும், இருப்பினும் இரண்டாயிரத்தி பதினெட்டில் செய்யப்பட்ட எல்லை நிர்ணய ஆணை அறிக்கையின் மீதான வேறுபாடுகள் கடைசியாக இரண்டாயிரத்தி பதினான்கில் நடைபெற்ற மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதை தாமதப்படுத்தியுள்ளன.
மெத்தனியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயனங்கள் மெத்தம்பேட்டமைன் ஐஸ் தயாரிப்பதற்கான முக்கிய பொருட்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய ஆபத்தான மருந்துகள் கட்டுப்பாட்டு வாரியம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையின்படி அந்த இடத்தில் இருந்து சேகரிக்கப்பட்ட இருபது மாதிரிகளில் பதினேழு மாதிரிகளில் மெத்தம்பேட்டமைன் தொடர்பான பொருட்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. தற்பொழுது காவலில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பெக்கோ சமன் என்பவரின் விசாரணையை தொடர்ந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி இவை கண்டுபிடிக்கப்பட்டன. அடுத்த விசாரணையில் நெடோல்பிட்டி மற்றும் கந்தானை ஆகிய இடங்களிலும் இதேபோன்ற ரசாயன பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த இரண்டு இடங்களிலிருந்து மாதிரிகள் இன்னும் பரிசோதனையில் உள்ளன. அடுத்த வாரம் அறிக்கைகள் ஒப்படைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையிலான சந்திப்பு கொழும்பில் நடைபெற்றது. கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் வேண்டுகோளின் பேரில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. கொழும்பு ஏழு ஐந்தாவது ஒழுங்கையில் உள்ள ரணில் விக்ரமசிங்கவின் இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. உலக அரசியல் மற்றும் இலங்கையில் தற்போதைய நிலைமை குறித்து கூட்டத்தின் போது விரிவான விவாதங்கள் இடம்பெற்றன. நேபாளத்தில் தற்போதைய அரசியல் ஸ்திரத்தன்மை குறித்து தன்னுடைய நிலைப்பாட்டை ரணில் விக்ரமசிங்கே இந்திய உயர்ஸ்தானிகரிடம் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இடையிலான கலந்துரையாடல் குறித்து இந்திய உயர்ஸ்தானிகர் புதுடெல்லிக்கு அறிக்கை ஒன்றை அளிக்க உள்ளார் என்றும் அறியப்படுகிறது. ஒரு கோடியே ஐந்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து ரூபாய் முப்பது சதம் பெறுமதியான தங்க பிஸ்கட்டுகளை இரண்டு கால்களில் மறைத்து வைத்து கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியே கொண்டு வர முயற்சித்த கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி ஞாயிற்றுக்கிழமை காலை விமான நிலையத்தின் சுங்கப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர் நீர்கொழும்பு கதவல பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட ஐம்பத்தி நான்கு வயதான நபராவார். அவர் சிவில் விமான பாதுகாப்பு சேவைகள் அமைப்பின் தலைவராக பணியாற்றுகிறார். இருபத்தி நான்கு கரட் தங்க பிஸ்கட்டுகள் ஐம்பத்தொன்றை அவர் தன்னுடைய இரண்டு கால்களிலும் காயங்களுக்கு கட்டப்படும் ஃபென்டிஸ்டினால் சுற்றி அதன் பின் அவற்றை காலுறைகளினூடாக சுற்றி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சிறப்பு புறப்பாடு சாரணத்தை விட்டு அவர் ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு ஐம்பது மணிக்கு வெளியேறும் போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த தங்க பிஸ்கட்டுகள் ஐந்து கிலோகிராம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொரு கிராம் எடை கொண்டவை. மேலும் விமான நிலையத்துக்கு வெளியே எடுத்துச் செல்வதற்காக யாரோ ஒருவர் அவற்றை அவரிடம் ஒப்படைத்திருக்கலாம் என்றும் அவர் நீண்ட காலமாக இந்த கடத்தலை மேற்கொண்டு வந்திருக்கலாம் என்றும் சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஓய்வு பெற்ற பிற்பாடு ஒரு நொடி கூட பயன்படுத்தாமல் அனைத்து வசதிகளையும் விட்டுக் கொடுக்க தயாராக உள்ளதாக பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். அனைத்து வசதிகளையும் விட்டுக் கொடுக்கும் ஜனாதிபதியின் முடிவின் விளைவாக முன்னாள் ஜனாதிபதிகள் அனைத்தையும் விட்டுக் கொடுக்க வேண்டியுள்ளதாக அவர் கூறினார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை பறிக்கும் சட்டமூலத்தை ரத்து செய்வதன் மூலம் அனைத்து வசதிகளையும் விட்டுக் கொடுக்கும் தனது முடிவை ஜனாதிபதி காட்டியதாக கூறியுள்ள பிரதியமைச்சர் அதுதான் உண்மை கதை என்றும் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு குருக்கள்மடம் மனித புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகள் அடுத்த வாரம் ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கென இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதியமைச்சர் முனீர் முளப்பர் தெரிவித்தார். களுவாஞ்சிக்குடி நீதவான் விடுத்த உத்தரவுக்கமைய குருக்கள்மடம் மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பில் நிதி நிறுவனம் ஒன்றில் நேர்முக பரீட்சைக்கு சென்ற பெண்ணொருவரை பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட நிதி நிறுவனம் ஒன்றின் முகாமையாளருக்கு இருபது வருடத்துக்கு ஒத்திவைக்கப்பட்ட பத்து வருட கடூழிய சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாவை அபராதமாக பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் செலுத்துமாறும் அந்த பணத்தை செலுத்த தவறும் பட்சத்தில் இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் மட்டக்களப்பு நீதிமன்ற நீதிபதி வெள்ளிக்கிழமை தீர்ப்பளித்தார். திருகோணமலை அனுராதபுரம் சந்தி விபுலானந்த பாடசாலைக்கு முன்னால் உள்ள பாதசாரி கடவையில் இடம்பெற்ற விபத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் கிழக்கு மாகாண சபையின் உறுப்பினர் கு நாகேஸ்வரன் உயிரிழந்துள்ளார். மூதூர் சம்பூரில் இருந்து திருகோணமலை நகரில் மரணச் சடங்கொன்றுக்கு பஸ்ஸில் வருகை தந்து பாதசாரிகள் கடவையின் ஊடாக வீதியை கடக்க முற்பட்ட போது மோட்டார் சைக்கிள் வேகமாக வந்த பெண் ஒருவர் அவர் மீது மோதியதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் இன்று விபத்தொன்றில் காயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அம்பாறையில் இடம்பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் கூட்டம் ஒன்றில் பங்கேற்று மட்டக்களப்புக்கு திரும்பிய போது அவர் பயணித்த வாகனம் கார் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் இன்று பிற்பகல் இந்த விபத்து இடம்பெற்றது. இதில் காயமடைந்தவர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நேட்டோ நாடுகள் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வர டொனால்டு ட்ரம்ப் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ரஷ்யாவுக்கு எதிராக பல்வேறு பொருளாதார தடைகளை விதித்துள்ள அவர் ரஷ்யாவுடன் வலிமையான வர்த்தக உறவில் இருக்கும் நாடுகளுக்கு எதிராக வரி விதிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டார். மேலும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இவை எதுவும் போதிய பலனை தரவில்லை. உக்ரைன் குறித்து அமைதி பேச்சுவார்த்தையை நிறுத்திவிட்டதாக சமீபத்தில் ரஷ்யா அறிவித்துள்ளது. தொடர்ந்து அது உக்ரைனுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து அதிகளவில் கச்சா எண்ணெய் வாங்குவதை போர் தொடர்வதற்கு காரணம் என கூறி அவற்றுக்கு எதிராக அழுத்தம் கொடுத்து வந்த ட்ரம்ப் தற்போது தனது நட்பு நாடுகளான நேட்டோ நாடுகளுக்கு அழுத்தம் கொடுக்க தொடங்கியுள்ளார். நேற்று முன்தினம் ஃபோக்ஸ் தொலைக்காட்சி பேட்டியில் அளித்த டொனால்ட் ட்ரம்ப் இது அமெரிக்காவின் பிரச்சனை என்பதை விட ஐரோப்பாவின் பிரச்சனை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் நேட்டோ நாடுகளுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ள அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில், ரஷ்யா மீது கூடுதல் பொருளாதார தடைகளை விதிக்க நான் தயாராக உள்ளேன். ஆனால் இதில் இணைவதற்கு நேட்டோ நாடுகள் ஒப்புக்கொள்ள வேண்டும். நேட்டோ நாடுகளும் ரஷ்யா மீது கூடுதல் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் லங்காவின் செய்திகளோடு இணைந்திருங்கள்.